அல்லேலூயா.
ஆமா, அது மாத்திரமல்லாம ரோம சபைக்கு அவர் ஒரு வெளிப்பாடு தருகிறார். 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் வாசித்து பார்ப்போமே. அங்கே வாசிப்போமாக. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவரை ஆராதிப்பதற்கு விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அல்லேலூயா.
என்ன முக்கியம்?
விசுவாசம்.
அற்புதம் நடக்கணுமா? விசுவாசம் வேணும். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணுமா? விசுவாசம் வேணும். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ஜெபத்திலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசித்தால் அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஜெபம் செஞ்சாலும் எனக்கு விசுவாசம் என்கிற ஆயுதம் வேண்டும்.
அல்லேலூயா.
பிசாசை துரத்துனா கூட விசுவாசம் என்கிற ஆயுதம் எனக்கு வேண்டும். அற்புதம் நடக்கணும்னு இருந்தா கூட விசுவாசம் எனக்கு வேண்டும். அதே போல ஆண்டவரை ஆராதிக்கணும்னு இருந்தா கூட விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஊழியம் செய்யணும்னா கூட விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இதை உணர்ந்த அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம பட்டணத்துக்கு எழுதுகிறார், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவது இல்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அது வேதம் தான் சொல்லுகிறது என்று சொல்லி யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லோரும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் எப்படிப்பட்டவராயிருக்கின்றார்?
அல்லேலூயா.
ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
விசுவாசித்தால் ஆண்டவர் எப்படி இருக்கிறார்னு கேட்டால் நாம் ஆராதிக்கக்கூடிய வடிவில் அவர் இருக்கிறார். அவரை உண்மையாய் தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கின்றார்? ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படின்னா என்னையா, அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் சம்பூர்ணமா கொடுப்பதற்கு என்ன செய்யறாரு?
அல்லேலூயா.
தாராள மனமுள்ளவராய் இருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப நீங்க ஆராதிக்கும் போது விசுவாசத்தை வைக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கும் போது விசுவாசத்தை வைக்க வேண்டும். பிசாசை துரத்தும் பொழுது விசுவாசத்தை வைக்க வேண்டும். அவங்களுக்கு அற்புதம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் விசுவாசம் வைக்க வேண்டும். விசுவாசத்தை நீங்கள் ஆயுதமாக எடுத்தால் தேவன் உங்களுக்கு ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கின்றார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் தீர்ந்து போவதாக, கடன் பார சுமைகள் விலகி போவதாக, வருமானங்கள் அதிகமாக பெருக்கெடுத்து வருவதாக, உழைப்பதற்கு தேவையான பலத்தை கர்த்தர், சத்துவத்தை கர்த்தர், ஆரோக்கியத்தை கர்த்தர் தருவாராக, ஒரு இளைப்பாறுதலை சமாதானத்தை கர்த்தர் தருவாராக என்று சொல்லி நாம் என்ன செய்யணும்?
அல்லேலூயா.
அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி சபை கடைசி கால ஜெபமாக ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே பவுலப்போஸ்தலர் சொல்லுகிற வார்த்தை நம் உள்ளத்திலே பிறக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாசிச்சு பாருங்க, 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப தொழுது கொள்வதற்கு இருதயம் ரொம்ப முக்கியம். அந்த இருதயத்துல விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு ஜெபம் ரொம்ப முக்கியம். தன் இருதயத்தில் விசுவாசிக்கிற என்னத்தை விசுவாசிக்கிறோமோ அதை நாம என்ன செய்யணும்? வாயினால் என்ன செய்யணும்? அறிக்கை செய்ய வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப தொழுது கொள்ளுதல் என்றால் என்ன?
ரோம திருச்சபைக்கு அவர் சொன்ன காரியங்களெல்லாம் படிச்சு பார்க்கும்போது முதலாம் அதிகாரத்துல சுவிசேஷம் தேவனுடைய பலனாய் இருக்கிறது, வல்லமையாய் இருக்கிறது, அது எல்லாரையும் ரட்சிக்கக்கூடியது என்று ஆரம்பிச்சு தொடர்ந்து அவர் வருகிறார். 10ஆம் அதிகாரத்துக்கு வந்த உடனே அவர் அங்கே சொல்லுகிறார், 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்துல, இயேசுவை நீ உன் வாயினாலே என்ன செய், அறிக்கையிடு, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கணும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே என்ன செய்யணும், அறிக்கை செய்ய வேண்டும் என்று ரோமர் 10ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களிலே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப விசுவாசிச்சாதான் நம்ம ரட்சிக்கப்பட முடியும். விசுவாசிச்சா தான் நமக்கு ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். விசுவாசிச்சா தான் நமக்கு என்ன கிடைக்கும்னா ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். விசுவாசிச்சா தான் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். விசுவாசிச்சா தான் அற்புதங்கள் நடக்கும். விசுவாசிச்சா தான் கடவுளை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க முடியும். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ள முடியும்? வெளியில் இருக்கிறவர்கள் இயேசு யாருன்னே தெரியாது, அவங்க விசுவாசிக்க முடியல, அதனால அவங்க உண்மையான கடவுளை என்ன செய்ய முடியல, தேட முடியல, ஆராதிக்க முடியல. அப்ப அங்கே கேள்வி எழுப்புகிறார் பவுல் அப்போஸ்தலர் 14ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப சுவிசேஷம் அறிவித்தல் ரொம்ப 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 முக்கியம். புதிய ஏற்பாட்டினுடைய ஆராதனை என்னவென்று கேட்டால் தேவத்துவத்தை சுவிசேஷமாய் அறிவிக்கிறது தான் உண்மையான ஆராதனை. அல்லேலூயா சொல்லுங்களேன்.